பிள்ளைகளை வளர்க்கும் போது பிரச்சனைகளை முகம் கொடுக்கறதுக்கு தயார்படுத்துகிற நிலையில தான் வளர்க்க வேணும். போதைப் பொருளுக்கு அவங்க ஏன் அடிமையாகிறாங்கன்னா பிரச்சனைகளை அவங்களுக்கு ஃபேஸ் பண்ணுற தைரியம் இல்லாதால ஒரு டெம்பரரி ரிலீஃபாக ரியாலிட்டியிலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்குரிய ஒரு
இந்த சமூகத்திலிருந்து போதைப் பொருளை முற்றாக ஒழிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
போதைப் பொருளை பற்றி பேசாமல் இருந்து அந்த பிள்ளைகளாக தெரிஞ்சு கொள்கிற நிலைமை வாரதுன்றது மோசமான விஷயம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயது வரும்போது அவர்கள் அதை பற்றி தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
என்ன காரணம் இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறதுக்கு?
மது மற்றும் புகையிலை பாவனை பயன்படுத்துகிறவங்க வந்து இலகுவாக போதைப் பொருளையும் பாவிக்கிறதுக்கு தூண்டப்படுவார்கள். இஸ்லாத்தில் இது தடை செய்யப்பட்டிருக்கிறதால புகையிலை மற்றும் மது பாவிப்பவர்கள எண்ணிக்கை வந்து இப்போ எங்கள் சமூகத்தில் யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க இதுக்கு அடிமையாக இருக்காங்கன்னா அவங்கள பற்றி நாங்கள் தரக்குறைவாக பேசுகிறத விட அவங்களுக்கான ஒரு தீர்வை முன்வைக்கிறது வந்து மிகவும்.
முதன்மையோடு இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாங்க பேச இருக்கிற முக்கியமான விஷயம் போதைப் பொருள் பற்றினது. இன்னைக்கு நம்மளோட நாட்டை போதைப் பொருள் அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் ஆக்கிரமிச்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய சம்பவங்கள், செய்திகள் மூலம் நம்ம கேட்க பார்க்கக்கூடியதாக இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறது இந்த போதைப் பொருள் பற்றினதான். அதுக்காக எங்களோட இணைந்திருக்காங்க வைத்தியர் ஷாம். பேசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாட்டில் வந்து போதைப் பொருளினுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது பாரதூரமாக இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். அந்த வகையில இப்பொழுது ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவங்களோட தலைமையில கூட இந்த போதைப் பொருள் ஒழிப்புக்கான திட்டங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில நீங்க சொல்லுங்க, இப்போ நாட்டை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் அதனுடைய பாரதூரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க.
சமீப காலமாகவே நாட்டில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதுலேயும் கடந்த 5 வருஷத்துக்குள்ளே உள்ள பேட்டர்னை பார்த்தீங்கன்னா போதைப்பொருள் சம்பந்தமான கைதுகள் எல்லாம் வந்து மிகவும் அதிகமாக காணப்படுது. அதுலேயும் இளைஞர்கள் இன்வால்வ் ஆகிறது மிச்சமே கூட. அதுலேயும் இப்போ 2015க்கு பிறகு 15 வயதுக்கு வரைக்கும், ஆரம்பத்தில் வந்து 19 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டும்தான் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. இப்போ 15 வயது வரைக்கும் உள்ள இளைஞர்கள் வந்து இந்த போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகிறாங்க. அது சம்பந்தமான பிஸ்னஸில் வந்து இன்வால்வ் ஆகிட்டு இருக்காங்க.
ஓகே, இப்போ இளைஞர்கள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க. என்ன காரணம் இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறதுக்கு?
போதைப்பொருளுக்கு அடிமையாகிற இளைஞர்கள் மட்டும் இல்லை, உலகளாவிய ரீதியில் வந்து 15 வயசுலேருந்து 67 வயதுக்கு உட்பட்ட எல்லாருமே போதைப்பொருளுக்கு அடிமையாகிறாங்க. ஆனால் இளைஞர்கள் அடிமையாகிறதுற சதவீதம் வந்து கூட. அதுக்கு நிறைய காரணிகள் இருக்குது. முதலாவது வந்து உயிரியல் ரீதியான காரணியாக பார்த்தோம்னா இயற்கையாகவே பதின்ம வயதினர், அதாவது டீனேஜர்ஸ், அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு புதிய விஷயத்தை தேடணும். அது தீங்கான விஷயமா இருந்தாலும் அதை செஞ்சு பார்க்குறதுல என்ன தப்பு, செஞ்சு பார்ப்போமே என்று தைரியமாக இறங்குறதுக்கு ஆனால் ஒரு மனப்பான்மை இயற்கையாகவே இருக்குது. அது ஒரு காரணம். அடுத்தது இப்போ உள்ள காலப்பகுதிகளில் பார்த்தோம்னா போதைப்பொருள் வந்து இலகுவாக விநியோகிக்கப்படுது.
கடல் வழியாக, இந்து சமுத்திர கடல் வழியாக வந்து அதிக அளவில் விநியோகிக்கப்படுது. அது இலங்கைக்கு வந்து சேர்றதும் இலகுவாக இருக்குது. அடுத்தது மீடியாஸில் செல்வாக்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரெண்டில் இருக்கிற என்னென்ன மாதிரின்டா my life my rules அந்த மாதிரியான ட்ரெண்டுகள் போகிறத பார்ப்பீங்க. அடுத்தது ட்ரக்ஸை யூஸ் பண்ணுறது ஒரு ஃபன்னான விஷயம் மாதிரி காட்டப்படுது. அப்போ அதுக்கும் அவங்க அடிக்ட் ஆகி அதை எடுத்துக்கொள்கிறாங்க. 100க்கு எல்லாருமே இல்லாட்டியும் கூட ஒரு 5 விதமான ஆக்கள் இளைஞர்களாவது அதை எடுத்துக்கொள்வாங்க. அடுத்தது சோசியல் மீடியாவோட இம்பேக்ட் வந்து இந்த ட்ரக் டிஸ்ட்ரிபியூஷனை ஈஸியாக மாற்றுது. எப்படின்னா இப்போ கண்டெக்ட் பண்ணிக்கொள்கிறதுக்கு முதல்லெல்லாம் அந்த ட்ரக்ஸை விநியோகிக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு போய் நின்று அது மாட்டு பொடிபடாமல் அவங்க தப்பி அதை செய்ய வேண்டியிருக்கும். இப்போ அவங்க கோட் வேர்ட்ஸ் மூலமாகவோ அவங்களோட சின்ன சின்ன மெசேஜஸ் மூலமாக அதை பரிமாறி ஈஸியாக இதை செய்து கொள்கிறாங்க. அடுத்தது 2022 வந்த பொருளாதார நெருக்கடி வந்து பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்தியிருக்கு. என்னென்னா குறைந்த வயசுலேயே வேலைக்கு போய் சம்பாதிக்கணுன்ற ஒரு நிலைக்கு சில குடும்பங்களில் உள்ள இளைஞர்கள் தள்ளப்படுறார்கள். அதனால் வேலையை தேடிக்கொள்ள முடியாத ஒரு காரணத்தால் இந்த பிஸ்னஸில் அவங்க இன்வால்வ் ஆகிக்கொள்கிறாங்க.
நீங்க சொன்ன மாதிரி தான் இப்போ இந்த முன்னாடியெல்லாம் வந்து அதுவும் முக்கியமா எங்கட மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். அப்படி இருக்கிற பட்சத்துல இப்போ வந்து அது ஒரு சர்வசாதாரணமாக இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எங்களுடைய சமூகத்துல வந்து குறிப்பாக நான் கேட்கிறேன் அப்படின்னா இந்த முஸ்லிம் சமூகத்துல வந்து போதைப் பொருளினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
ஒப்பீட்டளவில் பார்த்தோம்னா தாக்கம் வந்து மற்ற சமூகங்களை விட குறைவு, ஆனாலும் தாக்கம் இருக்குது. குறைவு அதுக்கான காரணம் என்னவா இருக்குமெண்டா, முஸ்லீம் இஸ்லாத்தில் வந்து மது, ஆல்கஹால், மது பாவிக்கிறது, புகைக்கிறது, இது வந்து ஹராம், தடை செய்யப்பட்டிருக்கு. அதனால் மது மற்றும் புகையிலை பாவிக்கிறது வந்து போதைப் பொருளை பாவிக்கிறதுக்கு இட்டு செல்லுமாண்டா இட்டு செல்லும். ஏனென்றால் மது மற்றும் புகையிலை பாவனை பயன்படுத்துகிறவங்க வந்து இலகுவாக போதைப் பொருளையும் பாவிக்கிறதுக்கு தூண்டப்படுவார்கள். இஸ்லாத்தில் இது தடை செய்யப்பட்டிருக்கிறதால புகையிலை மற்றும் மது பாவிப்பவர்கள எண்ணிக்கை வந்து ஒப்பீட்டளவில் குறைவு. அதனால் அது போதைப் பொருளுக்கு இட்டு செல்றதுக்கான வாய்ப்பும் குறைவாக இருக்குது.
அந்த வகையில பாக்குற நேரம் இப்போ எங்களோட மார்க்கம் அது வந்து தடை செய்திருக்கு அப்படிங்கிற காரணத்தினாலேயே வேண்டி அந்த போதைப் பொருளுடைய பாவனை வந்து எங்களோட சமூகத்துல மற்றவங்களோட ஒப்பிடும் போது குறைவாக இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க. அப்படி இருக்கும் பட்சத்திலும் பாவனை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதனால வேண்டி அந்த போதைப் பொருளுக்கு பழக்கப்படக்கூடியவர்களுடைய அந்த பழக்கத்தை வந்து இல்லாமாக்குற அப்படின்னா அது யாரோட பொறுப்பு? அதுக்கு வந்து பெற்றோர்களா, இல்லைன்னா பாடசாலை தரப்பா, இல்லைன்னா சமூகமா, யார் இதுக்கு பொறுப்படுத்து அவங்க வந்து அந்த வழியில போகாம இருக்கிறத பாதுகாக்கிறதுக்கும் அந்த பாவனைக்கு பழக்கப்படாம இருக்கிறதுக்கும் யாரு என்ன பண்ணும் அப்படிங்கறத சொல்லுங்க.
உண்மையிலேயே இந்த போதைப்பொருள் பாவனையை இல்லாமல் செய்கிறேன்னு சொன்னால் இதுக்கு எல்லாருமே பொறுப்பெடுக்கத்தான் வேணும். முதல் அவரும் பொறுப்பெடுக்க வேணும், பாவிக்கிற அந்த நபரும் உணர வேணும் இதில் உள்ள பிரச்சனைகளை. இது உண்மையிலேயே ஒரு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் இல்லை. இது எந்த பிரச்சனைகளுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனும் இல்லைன்றதை அவர் முதல்ல தெரிஞ்சு கொள்ளணும். தெரிஞ்சு கொண்டு அவர் இதிலிருந்து மீண்டு வாரத்துக்கு அவர் முயற்சி செய்யணும். இதை அடுத்தது போதைப்பொருள் பாவிக்கிற அந்த இளைஞர்கள் வந்து அவங்களோட நண்பர்களை இதிலிருந்து இதுக்கு தூண்டுறதை நிப்பாட்டணும். அவங்களும் இதிலிருந்து விடுபடணும். அடுத்ததாக பெற்றோர்களும் இதில் முக்கிய பங்களிப்பு செலுத்துவாங்க. பெற்றோர்கள் வந்து அவங்களோட 13 வயது பிள்ளைகளுக்கு அறிவுரை கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல கட்டாய சூழ்நிலையில் இப்போ இருக்காங்க. போதைப் பொருளை பற்றி பேசாமல் இருந்து அந்த பிள்ளைகளாக தெரிஞ்சு கொள்கிற நிலைமை வாரதுன்றது மோசமான விஷயம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயது வரும்போது அவர்கள் அதை பற்றி தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதோடு பிள்ளைகளை வளர்க்கும் போது பிரச்சனைகளை முகம் கொடுக்கறதுக்கு தயார்படுத்துகிற நிலையில தான் வளர்க்க வேணும். போதைப் பொருளுக்கு அவங்க ஏன் அடிமையாகிறாங்கன்னா பிரச்சனைகளை அவங்களுக்கு ஃபேஸ் பண்ணுற தைரியம் இல்லாதால ஒரு டெம்பரரி ரிலீஃபாக ரியாலிட்டியிலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்குரிய ஒரு சொல்யூஷனாக தானே இந்த போதைப் பொருளை அவங்க எடுக்கிறாங்க. அப்போ பெற்றோர்கள் அவங்களோட பிள்ளைகளை வந்து ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணக்கூடிய ஸ்கில்ஸோட வளர்ப்பாங்களா இருந்தால் வந்து இதிலிருந்தும் தவிர்த்து கொள்ளலாம். அடுத்தது பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட பிள்ளைகளை வந்து கண்காணிக்கணும். அவங்களோட செயற்பாடுகளை என்ன, எங்கே போகிறாங்க, அவங்களோட கல்வி எப்படி இருக்குது, அதில் அவங்களோட செயற்பாடுகளில் பெற்றோர் வந்து இன்வால்வ் ஆகணும். இப்படி இன்வால்வ் ஆக போகிற நேரத்தில் அவங்களுக்கு இடையில் வந்து குடும்ப கட்டமைப்பு கொண்டு பலமாக விருத்தி அடையும். இப்போ இது அந்த பிள்ளையை வந்து இந்த தேவையில்லாத விடயங்களுக்கு போகிறதுலேருந்து தடுக்கும். அதே மாதிரி பாடசாலையில் எப்படி இதை கொண்டு வரணுமெண்டா விழிப்புணர்வு பாடசாலையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டங்களை வந்து ஏற்பாடு செய்யலாம். போதைப் பொருளுண்டா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, ஏன் அது பயன்படுத்தக்கூடாது, அதில் உள்ள பாதிப்புகள் என்னன்றதை உங்களுக்கு டீனேஜர்ஸுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுப்பதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு நாலேஜ் ஒன்று கிடைக்கும். இது இது இதன் பின்னால் போனால் எனக்கு இப்படி ஆகும்னு அவங்களுக்கு ஒரு நாலேஜ் ஒன்று கிடைக்கும். சமூகமாக நாங்கள் எப்படி இதுக்கு பங்களிப்பு செய்யணும்னு சொன்னால், முதலாவது போதைப்பொருள் பாவிக்கிறது வந்து ஒரு மோசமான விஷயம். ஒருத்தர் போதைப்பொருள் பாவிக்கிறாருன்னு அடையாளப்படுத்தப்பட்டால் அந்த ஃபெமிலியை வந்து மோசமாக சித்தரிக்கிற மாதிரியான ஒரு சமூக கட்டமைப்பு தான் எங்களதில் இருக்குது. அதை அதிலிருந்து முதல் விடுபடணும். போதைப்பொருள் பாவிக்கிறாருண்டா அவர் ஒரு நோய் நிலைமைக்கு தள்ளப்பட்ட ஒருத்தராக, ஒரு பேஷண்ட் மாதிரி அவங்க அதை எடுத்துக்கொண்டாங்கன்னு சொன்னால் அவங்களும் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு வந்து தயங்க மாட்டாங்க. அந்த ஃபெமிலிஸும் அந்த தண்டை பிள்ளை வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்குண்டா அதை வெளிப்படுத்துறதுக்கு வந்து தயங்க மாட்டாங்க அவங்க. இப்போ எங்கள் சமூகத்தில் யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க இதுக்கு அடிமையாக இருக்காங்கன்னா அவங்கள பற்றி நாங்கள் தரக்குறைவாக பேசுகிறத விட அவங்களுக்கான ஒரு தீர்வை முன்வைக்கிறது வந்து மிகவும் நல்ல ஒரு விடயமாக அமையும்.
நீங்க சொன்ன விடயங்கள் எல்லாமே வந்து சிறப்பான விடயங்கள் தான். ஆனா இந்த விழிப்புணர்வு நடத்துறது இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே நடைபெற்று கொண்டு வர விஷயம் தான். ஆனா அப்படி இருந்தும் கூட இந்த போதைப் பொருளுடைய பாவனை வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. இளைஞர்கள் கிட்ட வந்து எவ்வளவுதான் இதை பத்தின விழிப்புணர்வை ஏற்படுத்தினாலுமே இந்த பாவனை இன்னும் சமூகத்துல இருக்கு. இதுக்கு என்ன செய்யலாம்?
அதுவும் உண்மைதான். எவ்வளோ விழிப்புணர்வு செஞ்சாலும் ஹெல்த் எஜுகேஷன் கொடுத்தாலுமே வந்து போதைப்பொருள் பாவனைன்றது வந்து ஒரு நாளும் ஜீரோன்ற நிலைமைக்கு வரவே இல்லை, அதிகரித்து கொண்டு தான் போகுது. போதைப்பொருள் பாவனைக்கு ஒரு மிக பிரதான ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா போதைப்பொருள் கிடைக்கிறது, அதோட அவைலபிலிட்டி, அது விநியோகிக்கப்படும் வரைக்கும் அந்த போதைப்பொருள் பாவனை இருக்கும். ஏன்னா சமீபத்தில் காலி சிறைச்சாலையை வச்சு ஒரு ஆய்வு ஒன்று எடுத்ததில் போதைப்பொருள் பாவனையாளர்களை வச்சு அதில் அவங்க பாவிக்க ஆரம்பித்ததுக்கான காரணம், அதாவது அவங்களால விடுபட முடியாமல் இருக்கின்றதுக்கான பிரதான ஒரு சமூக காரணமாக பார்க்கப்பட்ட ஒரு விடயம் வந்து 80% சொன்னது அந்த போதைப்பொருள் எனக்கு இலகுவாக கிடைக்குதுன்றது. அப்போ அதை நிறுத்தும் வரைக்கும் முழுமையாக ஜீரோ லெவலுக்கு நாம் இதை கொண்டு வர முடியாது.
அது சரி. இவர் சொன்ன மாதிரி தான், டாக்டர் சொன்ன மாதிரி இதுல என்ன அப்படின்னா, இப்ப நாங்க பாவிக்கிறவங்களை மட்டும்தான் ஒரு முக்கிய விஷயமா வந்து இதை பார்த்துட்டு இருக்கோம். ஆனா பாவனையாளருக்கு வந்து எப்படி அந்த போதைப் பொருள் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பார்க்கும்போது நம்மளுடைய முழு நாட்டினுடைய விஷயங்களையும் நம்ம அதுக்குள்ள பார்க்க வேண்டி இருக்கு. அந்த விற்பவர்களாக இருக்கட்டும், போதைப் பொருள் கடத்தல், அதுக்கப்புறம் அதை வியாபாரம் செய்யக்கூடியவங்க, அதுக்கப்புறம் தான் பாவனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வருது. ஏன்னா வாங்குறதுக்கு வந்து அதுக்கான எடுக்கக்கூடிய இடங்கள் வந்து இலகுவாக அமையும் போது இந்த பாவனையாளர்களுடைய எண்ணிக்கையும் வந்து அதிகரிச்சுட்டு போகுது. இந்த சமூகத்திலிருந்து அதை ஒழிக்கவும் முடியாம இருக்கு. அந்த வகையில இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இப்போ அரசாங்கம் வந்து அநுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த போதைப் பொருள் ஒழிப்பு திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. இப்படி இருக்கும் பட்சத்துல சமூகத்துல இருக்கக்கூடிய நாங்க வந்து அதுக்கு எவ்வளவு தூரம் பங்களிப்பை கொடுக்க வேண்டும்? ஏன்னா அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அது வந்து சாத்தியமாகறதுக்கு வந்து பொதுமக்களாகிய நாங்க எங்களோட பங்களிப்பை கொடுக்கறது வந்து கட்டாயம். அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம ஒவ்வொருவரும் எங்களுடைய பங்களிப்பை எந்த விதத்துல கொடுக்க வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
எங்களோட சார்பிலிருந்து நாங்கள் செய்ய வேண்டிய பங்களிப்புகள் என்றால், முதல்ல நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும் இந்த போதைப்பொருள் எப்படி எவ்வளோ பாரதூரமானது, இதனால் ஏற்படுற விளைவுகள் என்னன்றதை நாங்கள் புரிஞ்சு கொண்டு அதை எங்களுக்கு தெரிஞ்சவங்க, எங்களோட ஃபேமிலிஸ், எங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நாங்கள் வந்து எடியூகேட் பண்ணணும். இப்போ எங்களோட தெரிஞ்ச சர்க்கிளுக்குள்ளே யாராவது பயன்படுத்துகிறவங்க, போதைப் பொருளை பயன்படுத்துகிறவங்க இருந்தால் அவங்களுக்கு நேரடியாக போய் அட்வைஸ் பண்ணுறது, இதில் விளைவுகளை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறது. அதுக்கு அவங்க ரெடியாக இருந்தால், இதிலேருந்து மீண்டு வர்றதுக்கு அவங்க ரெடியாக இருக்கும் பட்சத்தில் அவங்கள வந்து புனர்வாழ்வு மையங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது, எல்லாத்துக்கும் கண்டெக்ட் பண்ணி அவங்கள சேர்த்து விடுறது, இந்த மாதிரியான பங்களிப்புகளை நாங்கள் செய்யலாம். அடுத்தது நான் சொன்ன மாதிரி அந்த போதைப்பொருள் பாவிக்கிற ஒரு குடும்பத்தை வந்து தரக்குறைவாக பேசுகிறது, அவங்கள தாழ்த்துறது போன்ற நடவடிக்கைகள், அந்த மனப்பான்மையிலிருந்து மக்கள் முதல்ல வெளியே வரணும். அந்த போதைப்பொருள் பாவிக்கிற அந்த நபர்களை வந்து ஒரு நோயாளிகள் மாதிரி கருதி அவங்களுக்குரிய மருத்துவத்தை நாடி போகிறது தான் நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு விடயமாக கொள்ளணும்.
இந்த வகையில நான் உங்ககிட்ட கேட்க வேண்டிய இந்த கடைசி கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நம்மளால முடிஞ்ச என்னதான் பங்களிப்புகளை கொடுத்தாலும், அதற்கான திட்டங்கள் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு நம்ம அதுக்கான பங்களிப்பை கொடுத்தாலும் இந்த சமூகத்திலிருந்து போதைப் பொருளை முற்றாக ஒழிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு சாத்தியம் இருக்கா?
போதைப்பொருளை சமூகத்திலேருந்து முற்றாக ஒழிக்க முடியும். அப்படி செய்கிறண்டா எல்லா வகையான வழிகள்லையும் பங்களிப்பு செய்ய வேண்டும். அங்கே அரசாங்கம் வந்து போதைப்பொருளை தடை செய்யணும் முற்றாக, இந்த வியாபாரத்தை இல்லாமல் ஆக்கணும், சப்ளையே ஃபுல்லாகவே இல்லாமல் ஆக்கணும். அதோடு சேர்த்து தனிநபராக நாங்களும் அதுக்குரிய அதில் பாரதூரங்களை உணரணும். போதைப்பொருளை பாவிக்கிற நபர்களும் அதோட விளைவுகளை உணர்ந்து அதுலேருந்து மீள்றதுக்கு முயற்சி செய்யணும். அதோட புனர்வாழ்வு மையங்கள்ற எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு போதைப்பொருள் மீட்புக்கான சேவை வந்து இன்னும் விஸ்தரிக்கப்பட வேண்டும். இப்படியெல்லாம் எல்லாமே எல்லா பக்கத்தாலையும் சரியாக செய்யும்போது தான் வந்து அதை முற்றாக இல்லாதொழிக்க முடியும்.
குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள எங்களால் முடிஞ்ச இந்த போதைப் பொருள் சம்பந்தமான இந்த விடயங்களை வந்து உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை பகிர்ந்து கொண்டு இவ்வளோ நேரம் எங்களோட இருந்து அவரோட நேரத்தை கொடுத்த டாக்டர் ஷாமுக்கு வந்து எங்களோட நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில நம்ம அவரை இணைத்துக் கொள்ளலாம். அவருக்கு எங்களோட நன்றிகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஃபாரிகா ஃபைசல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.